கல்வியினால் என்ன பயன்? மிகப்பெரிய விஷயம் சார். இப்போ ஒருத்தன் எம்பிபிஎஸ் படித்து டாக்டராக இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான். அவனும் தொண்ணூறு வயசில் செத்து போயிடறான் சார். இன்ஜினியரிங் படிக்கிறான், ஐஐடி கம்பெனியில் அவங்க வேலை பார்க்குறான், இல்லை ஒரு மாடி வீடு கட்டுறானுங்க ஸ்விம்மிங் பூலோட. அவன்லாம் நல்லா படித்து நிறையா செல்வம் சேர்த்தான், அதனால் ஒரு இரநூறு வருஷம் வாழ்கிறானா சார்? கிடையாது. அவனுக்கும் ஏதோ நோய் நொடி வந்துடுது, எழுபது எண்பது வயசில் இறந்துடுறான். அப்போ கல்வியால் என்ன பயன்? மற்றவன் படிக்காதவனும் நிறைய பேர் சம்பாதிச்சு கோடீஸ்வரனாக இருக்கான், படித்தவனும் சம்பாதிச்சு கோடீஸ்வரனாக இருக்கான். கல்வியினால் என்ன பயன்? வள்ளுவர் அழகாக சொல்லுவார், கற்றதினால் ஆய பயனன் கொல் வாலறிவன் நற்றால் தொழார் என. கல்வியோட பயன், கல்வியினுடைய பயன் கடவுளை தொழுவதுதான் சத்தியமான உண்மை. எப்படி அவர் சொல்றாருன்னா, மனித ஆத்மா இயற்கையிலே கொண்டு வந்த அறிவை கல்வி வளர்க்க வேண்டும். கல்வியினால் அறிவு வளர்ச்சி அடைய வேண்டும். அந்த அறிவு மட்டும் இருந்தால் போதுமா? அறிவாளியா பெரியா இருந்தால் சிறந்த மனிதன் சொல்லுவானா? ஒழுக்கம் இருக்கணும். சரி, அப்படி ஒழுக்கம் மட்டும் இருந்துட்டா போதுமா அவனுக்கு? கல்வியை விட அறிவு பெரிது, அறிவை விட ஒழுக்கம் பெரிது. மற்றெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். சரி, ஒழுக்கம் மட்டும் இருந்தால் போதுமா? அன்பு இருக்க வேண்டும். அன்பு தான் மிகப்பெரிய விஷயம். கல்வி, அறிவு, ஒழுக்கம் இதெல்லாம் தூக்கி சாப்பிட்டது அன்பு. அதனால தான் இயேசுனார் அன்பை பற்றி போதித்தார். இயேசுனார் அன்னைக்கும் கடவுளாக வணங்குறோம். எல்லா மத கடவுளும் இப்படிதான், அன்பே சிவம். அப்போ கல்வியை விட அறிவு பெரிது, அறிவை விட ஒழுக்கம் பெரிது, ஒழுக்கத்தை விட அன்பு பெரிது. அன்பு மட்டும் இருந்தால் போதுமா சார்? அருள் வேணும். அன்பு வேறு அருள் வேறையா? ஆமாம், அன்பு வேறு அருள் வேறு. அன்பு நம் உறவினரிடையே காட்டுவது, அருள் மற்ற ஜீவராசிகளிடையே காட்டுவது. ஒரு ஆட்டை வெட்டுறதும் கொள்ளும் பாவம், மாட்டை வெட்டுறதும் பாவம். ஒரு புல் பூண்டு வாடினால் கூட வாடிய பயிர் வா வாடிய பயிர் வாடிய போதெல்லாம் நான் வாடினார். ஒரு பேர் சரியா தெரியல. சரி, எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ கல்வியை விட அறிவு பெரிது, அறிவை விட ஒழுக்கம் பெரிது, ஒழுக்கத்தை விட அன்பு பெரிது, அன்பை விட அருள் பெரிது. அருள் என்பது மற்ற ஜீவராசிகளை காட்டுவது, அதை விட பெரிது துறவு, வீடு பெயரை அடைதல், கடவுளை அடைதல். அப்போ என்ன ஆகுது? கல்விதான் அடிப்படை. அடிப்படையிலேருந்து வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைந்து கடைசியில் இறைவனை வணங்க வேண்டும். அதற்காக தான் கல்வி. கோடி கோடியாக சொத்து சேர்க்கறதுக்கு கல்வி கிடையாது. அப்படி சொத்து சேர்த்தவங்களாம் ஒரு இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் உயிர் வாழணும்னா கல்வி தான் பெருசு அப்படின்னு பேசிட்டு போயிடலாம். எவ்வளோ படித்தவனும் இறந்துடுறான், எவ்வளோ சம்பாதிச்சவனும் இறந்து.